தலைவர் அவர்களுக்கு, செயலாளர் அவர்களுக்கு,
கார்த்திக் மட்டும் இவ்வளவு கை தட்டுறீங்க, ஒரு டீ கூட எங்களுக்கு வாங்கி தர மாட்டேங்கிறாரு, அதனாலயா?
துணைத் தலைவர்கள், நிர்வாகிகள், அறங்காவலர்கள், நான் ஒன்றும் கேட்கல, நான் அப்புறம் வரேன், பேசுவோம். எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் எல்லாரையும் சந்திக்கிறதே ரொம்ப சந்தோஷம். இந்த அழைப்பை ஏற்று நீங்க எல்லாரும் வெளியூர்ல இருந்து வந்து கலந்துக்கிட்டு தான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நான்லாம் நடிகர் சங்கத்துல வளர்ந்த ஆள் கிடையாது. நடிகர் சங்கத்துக்கு எனக்கு தொடர்பே இல்லாம தான் இருந்துச்சு. ஆனா இங்க வரும்போது தான் இங்க இவ்வளவு பெரிய ஒரு குடும்பம் இருக்கு, இங்க இவ்வளவு பெரிய கலைஞர்கள் எல்லாம் ஒன்னா இருக்காங்கன்னு எனக்கு தெரிய வந்துச்சு. நாங்க பொறுப்பேற்று கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆகுதுங்கிறது இன்னைக்கு காலையில தான் நான் ரியலைஸ் பண்ணேன். 10 வருஷம் ஆச்சு. விஷால் வெளியில சொல்லாதடா, வயசானது தெரிஞ்சிடும் அப்படிங்கிறான். 10 வருஷம் ஆச்சு நாங்க உள்ள வந்து. நினைச்சே பார்க்கல இவ்வளவு நாள் நாங்க இவ்வளவு ஈடுபாடோட இருப்போம்னு நாங்க நினைச்சு பார்க்கல. நம்மளுடைய ஒரு பொது சொத்து டி நகர்ல ஒரு ஏக்கர் அன்னைக்கு பெரியவங்க வாங்கி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த சொத்து ஏதோ பிரச்சனையில இருக்கு, நம்ம கைவிட்டு போயிருங்கிற நிலைமை வரும்போது அது என்னன்னு போய் தெரிஞ்சுக்கலான்னு போயிருந்தோம். ஆனா தெரிஞ்சுக்கலான்னு போன இடத்துல இறங்கி வேலை செய்யணும்ப்பான்னு சொல்லும்போது நாம மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு குழுவா ஒரு குடும்பமா நாங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து தேர்தலை சந்திச்சு உள்ள வந்தோம். அந்த சொத்து சத்தியம் சினிமாஸ் கூட ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு. அதை நாங்க ஒரு நம்ம எல்லாரும் சேர்ந்து, நாங்கன்னு சொல்றதோட நம்ம எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 2,48,00,000 ரூபா கொடுத்து அந்த நிலத்தை மீட்டணும். அந்த நிலத்தை மீட்டது இன்னைக்கு யோசிச்சு பார்க்கும்போது அந்த சத்தியம் சினிமாஸ் இன்னைக்கு வந்து PVRங்கிற ஒரு பெரிய ஒரு கார்பரேட் கம்பெனி கிட்ட போயிடுச்சு. ஆண்டவன் புண்ணியத்துல நம்ம போராடி அதை திரும்பி வாங்கிட்டோம். அதை வாங்காம விட்டுருந்தோம்னா அந்த கார்பரேட் கம்பெனில யார்கிட்டயும் போய் நம்ம பேசவே முடியாது. அதுக்கப்புறமா அது நம்ம கைவிட்டே போயிருக்கும். ஆண்டவன் புண்ணியத்துல அது நம்ம கிட்ட வந்தது பெரிய சந்தோஷம். அது எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய கனவாங்க நமக்கான ஒரு கட்டிடம் இருக்கணும்னு ஆசைப்பட்டோம். போன தலைமுறையிலிருந்து நம்ம சூப்பர் ஸ்டார் உலகநாயகன் தலைமுறையிலிருந்து நம்ம தலைமுறையில் நம்ம சக நடிகர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கலை நிகழ்ச்சிகள் நடத்துனது மூலமா நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து உழைச்சதன் மூலமா அந்த கட்டிடம் தொடங்க ஆரம்பிச்சிச்சு. 2017 நம்ம அந்த கட்டிடம் தொடங்கணும். நான் ஏன் அதை திரும்ப சொல்றேன்னா நிறைய பேருக்கு இது ஞாபகம் இருக்காது. நாங்கள் தினம் தினம் இதை பற்றியே நாங்கள் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் நீங்கள் எல்லாம் பல வேலையிலேருந்து வர்றதுனால உங்களுக்கு நினைவுபடுத்தணுங்கிறதுக்காக நான் அதை சொல்றேன். 2017 ஸ்டார்ட் பண்ணோம். அப்போதான் வந்து நமக்கு நிறைய பென்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருந்தோம், எல்லா மருத்துவ உதவி, கல்வி உதவி கொடுத்துட்டு இருந்தோம். 2019 நம்ம எலெக்ஷன் முடியும் போது அங்கே மறுபடியும் ஒரு வழக்கு ஏற்பட்டு ஓட்டிங் கவுண்ட் பண்ண முடியல. அந்த பெரிய சட்ட வழக்காக நீண்டுச்சு. அதுக்குள்ள வந்து கொரோனா காலகட்டம் வந்துருச்சு. ஒரு 3 வருஷம் தாமதம். கட்டடம் எப்படியாவது ஆரம்பிக்கணும் ஆரம்பிக்கணும்னு போராட்டம் நடக்க முடியல. 3 வருஷம் கழிச்சு சட்ட போராட்டத்தை ஜெயிச்சு அடுத்த முறையாக நாங்கள் உள்ள வர்றோம். இப்போ மறுபடியும் கலை நிகழ்ச்சிகள் நடத்த முடியாத, கொரோனா காலகட்டம் முடிஞ்சிருக்கு. அப்போ பேங்க்குக்கு போனால் மட்டும்தான் முடியுங்கும் போது உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி லோனுக்காக கிட்டத்தட்ட 2 வருஷம் போராடணும். ஏன்னா ஒரு அறக்கட்டளைக்கு வந்து எந்த பேங்க்கும் வந்து ஃபண்டிங் கொடுக்கறது இல்லை. அதுவும் நம்ம சினிமாக்காரங்கன்னா நமக்கு வீடு கொடுக்க மாட்டாங்க, பொண்ணு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம நடிகர் சங்கத்துக்கும் அது பொருந்துது. அவ்வளோ ஈஸியாக கிடைக்கல. ஒரு 10 பேங்க்காவது நாங்கள் ஏறி இறங்கியிருப்போம். ஏசி சண்முகம் சார்ல இருந்து பெரிய பெரியவங்களாம் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஆனாலும் ட்ரஸ்ட்டுங்கிறப்ப பயப்பட்டாங்க. கடைசியாக எஸ்பிஐ திரு முரளிகிருஷ்ணா அவர்களுடைய உதவியாலையும் நம்ம ஜெயந்தி அவர்களாலையும் நமக்கு அந்த லோன் கிடைச்சது. உங்க எல்லாருக்கிட்டையும் 40 கோடி ரூபாய் வரைக்கும் லோன் வாங்குறதுக்கு நாங்கள் வந்து பர்மிஷன் வாங்கிட்டு அவங்கள போய் சந்திச்சோம். ஆனால் நமக்கு 25 கோடி ரூபாய் தான் நமக்கு கிடைச்சது, சாங்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த வாங்கி நம்ம வந்து தொடர்ந்து வந்து பில்டிங் ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம 5 வருஷம் கழிச்சு ஆரம்பிச்சதுனால இருக்கிற சிக்கல் என்னன்னா, நிறைய விஷயங்கள் வந்து அதுல பழுதடைஞ்சிருந்துச்சு.